வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். இரண்டாவது திருமணம் நடக்க அதிக வாய்ப்புள்ள ராசிகள். பலரின் வாழ்க்கையில் காதல் இருந்திருக்கும். பலர் காதலித்தவரையே கைப்பிடித்திருப்பார்கள். சில காதல் கைகூடாமல் நிச்சய திருமணம் செய்திருக்க வாய்ப்புள்ளது. அப்படி திருமணம் செய்த பல தம்பதிகள் சிறந்த ஜோடிகளாக வாழ்கின்றனர். சிலர் பிரச்சனைகளை சமாளித்து பொறுமை இழந்து பிரிய நினைக்கின்றனர். ஏற்கனவே முதல் திருமணத்தில் ஏற்பட்ட ரணத்திலிருந்து மீண்டு இரண்டாவது திருமணம் செய்வது சிலர் மட்டுமே. அப்படிப்பட்ட ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசி. திருமண இன்பத்தை பெறக்கூடிய சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி ரிஷபம். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் முதல் முறையாக திருமணம் செய்து கொண்ட வாழ்க்கையில் எதிர்பார்த்த இணக்கமான உறவு அமையவில்லையெனில் அடுத்த திருமணம் செய்ய தயங்குவதில்லை. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அல்லது பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருப்பின் அவருடனான பழைய கடினமான திருமண உறவை மறந்து அடுத்த உறவிற்கு செல்ல நினைப்பார்கள். துலாம் ராசி. சுக்கிர அதிபதியாக கொண்ட மற்றொரு ராசி துலாம். இந்த ராசியை சேர்ந்தவர்களும் தங்கள் திருமண வாழ்க்கை துணையுடன் நல்லிணக்கம் மற்றும் அமைதியை தேடக்கூடியவர்கள். அந்த வகையில் இவர்களின் திருமணத்தில் சீரான வாழ்க்கை அமையவில்லையெனில் விவாகரத்து செய்ய தயங்குவதில்லை என்பதோடு இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். விருச்சிக ராசி. மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடிய ராசியாக இருந்தாலும் பிறரின் உணர்வுக்கு மதிப்பு தரக்கூடியவர்கள். அதிலும் திருமண வாழ்க்கையில் துணையை ஆழமாகவும் உணர்ச்சிகரமாகவும் நேசிக்கக்கூடியவர்கள். அதே சமயம் தன் திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் போவது அல்லது விரக்தி தரக்கூடிய மன வாழ்க்கை அமையும் போது விருச்சிக ராசியினர் அதிலிருந்து மீண்டு இரண்டாவது திருமணம் செய்ய நினைப்பார்கள். தனுசு ராசி. எப்போதும் சாகசம் மற்றும் சுதந்திர மனநிலை கொண்ட தனுசு ராசி சேர்ந்தவர்கள் திருமண வாழ்க்கையிலும் அதை சமரசம் செய்ய நினைப்பதில்லை. அதன் காரணமாக பலருடைய திருமண வாழ்க்கையில் சில சங்கடங்கள் சந்திக்க வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்ட நிலையில் தனுசு ராசியினர் இரண்டாவது திருமண வாழ்க்கை மூலம் துணை தேட நினைப்பார்கள். கும்ப ராசி. கும்ப ராசியினர் தங்களின் உறவில் மன நிம்மதியும் பல்வேறு புதிய விஷயங்களையும் விரும்பக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவர்கள் நினைத்த வகையில் திருமண வாழ்க்கை அமையாவிட்டால் அதிலிருந்து மீண்டு தன் மன கருத்துக்களுடன் ஒத்துப் போகக்கூடிய இரண்டாவது துணையை தேட தயங்குவதில்லை.